Hi friends, welcome back to my channel Sivappu Milagai Vlogs. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எப்படி ஈஸியாக vaval meen fry செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல vaval meen நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போறீங்க. இன்னும் நிறைய அமேசிங்கான ஃபுட் கண்டென்ட்டுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இப்போ வாங்க கைஸ், வீடியோக்குள்ள திருப்பியும் போகலாம். முதல்ல ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் பார்க்க போகிறோம். கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மசாலாவை எடுத்து நல்லா மீன் மேலே அப்ளை பண்ணணும். அப்புறம் நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா அது மேரினேட் ஆகும். vaval meen நல்லா மசாலாவில் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தவாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா மீன் ஃப்ரை ஆகட்டும். அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து இந்த மீனை வந்து திருப்பி போட்டோன்னா அந்த அதர் சைடும் நல்லா ஃப்ரை ஆகும். மீன் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த டிஷ் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இந்த டிஷ்ஷை வச்சு நீங்கள் நல்லா கெஸ்ட் எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நல்லா இம்ப்ரெஸ் பண்ணலாம் உங்களை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான vaval meen fry எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால தான் இன்னும் நல்ல கண்டென்ட் போடுறதுக்கு எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும். Thanks, happy eating.